ஆன்மிக நகரில் பாரம்பரிய வேஷ்டி பிராண்டின் விரிவாக்கம் – மினிஸ்டர் ஒயிட் 51வது ஷோரூம் திறந்து வைக்கப்பட்டது. பாரம்பரிய வேஷ்டிகளை நவீன வடிவமைப்பில் வழங்கி வரும் மினிஸ்டர் ஒயிட் நிறுவனம் தனது 51வது பிரத்யேக ஷோரூமை திருவண்ணாமலை நகரில் திறந்து வைத்தது. சின்னக்கடை வீதியில் மாவட்ட வன அலுவலகம் எதிரில் அண்ணாமலையார் திருக்கோயிலுக்கு மிக அருகில் அமைந்துள்ள புதிய ஷோரூமை முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் டி.வி.எஸ். ராசாராம் திறந்து வைத்தார். ஹோட்டல் ஹிமாலயா மேலாண்மை இயக்குனர் ஆர். முத்துக்குமார் குத்துவிளக்கேற்றி விழாவை தொடங்கி வைத்தார். முதல் விற்பனையை பி. கார்த்திவேல்மாறன் மற்றும் டி. ராஜேஷ் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி CEO போத்திராஜ் பேசுகையில், ஆன்மீகமும் பாரம்பரியமும் இணைந்த திருவண்ணாமலையில் வேஷ்டி சட்டை அணிவது வாழ்வின் ஓர் அங்கமாக உள்ளது. இங்குள்ள மக்களின் பாரம்பரிய உடைகளுக்கான ஆர்வத்தை முன்னிட்டு எங்கள் 51வது ஷோரூமை இங்கு திறப்பதில் பெருமை கொள்கிறோம் என்று தெரிவித்தார். தலைமை வணிக அதிகாரி CBO Suresh Rama Subramaniam கூறுகையில், கிரிவலம், கார்த்திகை தீபம், கோயில் திருவிழாக்கள், குடும்ப நிகழ்ச்சிகள் போன்ற அனைத்து காலங்களிலும் பாரம்பரிய உடைகளுக்கு அதிகமான தேவை உள்ளது. பாரம்பரியம் மற்றும் நவீன வசதிகளை ஒருங்கிணைக்கும் மினிஸ்டர் ஒயிட் தயாரிப்புகள் திருவண்ணாமலை மக்களிடம் பெரும் வரவேற்பை பெறும் என்று தெரிவித்தார். 2014ஆம் ஆண்டு தொடங்கிய மினிஸ்டர் ஒயிட் தற்போது தென்னிந்தியாவில் 51 பிரத்யேக ஷோரூம்கள் மற்றும் நாடு முழுவதும் 5000க்கும் மேற்பட்ட மல்டி-பிராண்ட் கடைகள் வழியாக விற்பனையில் முன்னணியில் உள்ளது. 2026–27ம் ஆண்டுக்குள் 100 ஷோரூம்கள் என்ற இலக்கை அடைய இந்த நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாக கூறியுள்ளது.